அல்லாஹ் சொல்கின்றான், எப்ப நீ பாதியாக வந்திருக்க, இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்ட அவ்வளவுதான், ஆனால் முழுமையா நீ வரல, வா முழுமையா வா, முழுமையா வா என்று சொன்னால் நம்மை அல்லாஹ் வரவேற்கிறான், அழைக்கின்றான் என்று சொன்னால் இதை அனைத்தையும் நாம் அறிந்து கொண்டு முழுமையாக கடைபிடிக்கக்கூடிய முஸ்லிம்களாக இருக்க வேண்டும். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய பேரருளால் அல்லாஹ்வுடைய மார்க்கமான தீனுல் இஸ்லாத்தை நாம் எல்லாம் அறிந்து கொண்டு, எதை நாம் அறிந்து கொண்டோமோ அதை நம்முடைய வாழ்வில் நாம் கடைபிடித்து இந்த உலகத்தில் நாம் எல்லாம் முஸ்லிம்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இவ்வாறு வாழக்கூடிய நாம் ஒவ்வொருவரும் இந்த உலகத்தில் நம்முடைய வாழ்க்கை செயல்களை எவ்வாறு அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால், எவ்வாறு நம்மை படைத்த இறைவன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே நமக்கு வாழச் சொல்கின்றானோ, அதன்படி எவ்வாறு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையை இந்த உலகத்தில் வாழ்ந்து நமக்கு பாடமாக வழங்கினார்களோ, அதுபோன்ற செயல்களோடு தான் இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனிதனும் வாழ வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படிதான் ஒவ்வொரு ஈமான் கொண்டவர்களை வாழச் சொல்கின்றான். திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு பல்வேறு விதமான உபதேசங்களை வழங்கியிருக்கின்றான். வழங்கக்கூடிய இறைவன் அவன் மீது நம்பிக்கை கொண்ட ஈமான் கொண்ட மக்களை பார்த்து ஒரு உபதேசத்தையும் அழைப்பையும் விடக்கூடிய வசனத்தை நம்மால் பார்க்க முடிகின்றது. அந்த வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எப்படி தன்னுடைய உபதேசங்களையும் அழைப்பையும் வைக்கின்றான் என்று சொன்னால், அல்லாஹ் சொல்கின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ, ஈமான் கொண்டவர்களே. அல்லாஹ் தான் படைத்த அனைத்து மக்களையும் சேர்த்து இந்த உபதேசத்தை சொல்லவில்லை. ஈமான் கொண்டவர்களே என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குறிப்பிட்டு சொல்லிவிட்டு அடுத்ததாக தன்னுடைய அழைப்பையும் உபதேசத்தையும் சொல்லக்கூடியதை பார்க்கிறோம். யா அய்யுஹல்லதீன ஆமனூ, ஈமான் கொண்டவர்களே என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுகின்றான், உதுகுலு ஃபிஸ்ஸில்மி காஃபா, நீங்கள் முழுமையாக இஸ்லாத்தில் நுழைந்து விடுங்கள். அல்லாஹ் எப்படி நமக்கு அழைப்பு தருகின்றான் பாருங்க. காஃபிர்களுக்கு, இறை மறுப்பாளர்களுக்கு, கடவுளே இல்லை என்று சொல்லக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் இந்த உபதேசத்தை எடுத்து வைக்கவில்லை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யார் அவன் மீது ஈமான் கொண்டார்களோ, லா இலாஹ இல்லல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டு அல்லாஹ் தான் என்னுடைய இறைவன், அல்லாஹ் தான் என்னை படைத்தான், பரிபாலித்துக் கொண்டிருக்கிறான் என்று நம்பிக்கை கொண்டார்களோ, அந்த மனிதர்களை சுட்டி காண்பித்து அல்லாஹ் சொல்லுகின்றான், நீங்கள் முழுமையாக இஸ்லாத்தில் நுழைந்து விடுங்கள்.
அப்ப இந்த வசனம் என்பது சிலருக்கு புரியும், பலருக்கு புரிந்து கொள்வதில் சிரமம் இருக்கும். என்ன காரணம் என்று சொன்னால், அல்லாஹ் ஈமான் கொண்டவர்களை என்று நம்மை பார்த்து சொல்லிவிட்டு அடுத்ததாக இஸ்லாத்தில் நுழைந்து விடு என்று சொல்கின்றானே, இது என்ன ஒரு குழப்பமா இருக்கு அப்படின்ற மாதிரி நாம யோசிப்போம். குழப்பமோ இதில் யோசிப்பதற்கோ எந்த ஒரு இல்லை. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த அழைப்பை நமக்கு தெளிவாக தான் எடுத்து வைக்கிறான். உலகத்தில் வாழக்கூடிய முஸ்லிம்களுடைய நிலை எப்படி இருக்கின்றது என்று சொன்னால், பெரும்பான்மையானவர்கள் இன்றைக்கு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு பெயர் தாங்கி முஸ்லிம்களாக தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். யார் என்று அடையாளத்தை கேட்டால் தன்னை முஸ்லீம் என்று அடையாளப்படுத்துவார்கள். முஸ்லீம் என்று அடையாளப்படுத்தக்கூடிய அவர்களிலே இஸ்லாத்தை பற்றி நீங்கள் என்ன அறிந்து வைத்திருக்கிறீர்கள், என்ன கடைபிடிக்கிறீர்கள் என்று கேட்டால் பலரிடத்தில் பதில் இருக்காது. காரணம், இஸ்லாத்தை முழுமையாக அவர்கள் அறிந்து கொள்ளாமல் இருப்பார்கள். அறிந்து கொள்ளவில்லை என்று சொன்னால் இஸ்லாம் சொல்லக்கூடிய அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொள்ள முடியுமா? அப்ப அவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று சொன்னால், பெயர் தாங்கி முஸ்லிம்களாக இருப்பார்கள். இஸ்லாம் எந்த சட்டத்தோடு வாழச் சொல்கின்றது, எந்த அடிப்படையோடு வாழச் சொல்கின்றது, எந்த நிலையில் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள சொல்கின்றது என்பதை அறிந்து கொள்ளாமலே இந்த உலகம் போன போக்கிலே தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதனால்தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன், நீங்கள் ஈமான் கொண்டவர்களாக இருக்கிறீர்கள், ஆனால் முழுமையாக இஸ்லாத்தில் நீங்கள் நுழையவில்லை, நுழைந்து விடுங்கள் என்று அல்லாஹ் அழைக்கின்றான். அப்ப இஸ்லாத்தை பற்றி இன்றைக்கு லா இலாஹ இல்லல்லாஹ்வை ஏற்றுக்கொண்ட முஸ்லிம்களே இஸ்லாம் சொல்லக்கூடிய பல்வேறு விதமான சட்டங்களை, உபதேசங்களை, பல்வேறு விதமான ஒழுக்கங்களை, பாடங்களை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு நிலையில் தான் இன்றைக்கு உலகத்தில் உள்ள பெரும்பான்மையான முஸ்லிம்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த உலகத்தில் நம்மோடு இன்றைக்கு சமகாலத்தில் வாழக்கூடிய மக்களை பாருங்கள். உலகத்தில் இஸ்லாம் என்று சொல்லக்கூடிய அந்த மார்க்கம் மட்டும்தான் இருக்கின்றதா, மக்கள் அனைவரும் இதை மட்டும்தான் கடைபிடிக்கின்றார்களா என்று கேட்டால் இல்லை. ஒரு கூட்டம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டது, ஏற்றுக்கொள்ளாத அந்த கூட்டத்தில் பல பிரிவினைகளை ஏற்பட்டு அவர்களாகவே ஒவ்வொரு மதத்தை உருவாக்கி இதுதான் சரி, இதுதான் சிறந்தது என்று சொல்லி ஒவ்வொரு கூட்டங்களும் ஒவ்வொரு மதத்தை கடைபிடிக்கக்கூடிய மக்களாக தான் இன்றைக்கு நம்மோடு வாழக்கூடிய மக்களை பார்க்க முடிகின்றது. அப்படி இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாத மற்ற மற்ற மதங்களை பின்பற்றக்கூடிய அவர்கள் சொல்லக்கூடிய அந்த மக்களுக்கு சொல்லக்கூடிய உபதேசங்களுடைய அனைத்து விதமான நூல்களை எடுத்து பாருங்கள்.
அந்த உபதேசங்கள் எப்படி இருக்கும் என்று சொன்னால் மேலோட்டமாக இருக்கும். மனிதர்கள் அதை கடைபிடிக்க வேண்டும் என்கின்ற கட்டாயமோ கட்டளையோ இருக்காது. ஏன்? கட்டளையிடக்கூடியவன் அல்லாஹ் ஒருவன் இருக்க வேண்டும், படைத்தவன் இருக்க வேண்டும். அவன் அந்த கட்டளையிட்டால் தான் அவர்களால் படைக்கப்பட்ட மனிதர்கள் அதை ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் அவர்கள் சொல்லக்கூடிய உபதேசம் மனிதர்களால் உருவாக்கப்பட்டது என்கின்ற காரணத்தினால் கட்டளை இருக்காது, உபதேசங்கள் மட்டும்தான் இருக்கும். அப்படி சொல்லக்கூடிய அந்த உபதேசங்களில் பாருங்கள், மனித சமுதாயத்திற்கு தேவையான அனைத்து விதமான உபதேசங்களும் அனைத்து விதமான பாடங்களும் அவருடைய நூல்களிலே இருக்குமா என்று பார்த்தால், உலகத்தில் உள்ள அத்துணை மதங்களுடைய நூல்களை எடுத்து பார்த்தாலும் மனிதனுக்கு தேவையான அத்துணை பாடங்களும் இருக்கவே இருக்காது. இஸ்லாம் சொல்லக்கூடிய இந்த மார்க்கம் தரக்கூடிய குர்ஆனை தவிர. ஒரு மனிதன் இப்படிதான் வாழ வேண்டும், இப்படிதான் நீங்கள் தூங்க வேண்டும், இப்படிதான் நீங்கள் உண்ண வேண்டும், இப்படிதான் நீங்கள் நடக்க வேண்டும் என்று அனைத்து விதமான உபதேசங்களை, நடப்பது, தூங்குவது, படுப்பது, பேசுவது, இது போன்ற உபதேசங்கள் மட்டுமல்லாமல் ஒரு மனிதன் சிறுநீர் கழிக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த சிறுநீரை அந்த மனிதன் எவ்வாறு கழிக்க வேண்டும், எப்படி அந்த சிறுநீர் கழித்த பிறகு அந்த உடலை தூய்மை செய்து கொள்ள வேண்டும், அனைத்து விதமான உபதேசம் சொல்லக்கூடிய அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு வழங்கிய திருமறை குர்ஆனை தவிர வேறு எதையும் பார்க்க முடியாது. இன்றைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் இது போன்ற உபதேசங்களை நாம் எடுத்துரைத்தால் அல்லது அவர்கள் படித்து பார்த்தால் அந்த உபதேசங்களை படித்துவிட்டு அறிந்து கொண்டு வியந்து போகக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பல்வேறு விதமான மனிதனுக்கு தேவையான அனைத்து உபதேசங்களும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் மூலமாக திருமறை குர்ஆனின் மூலமாக நமக்கு வழங்கக்கூடியதை பார்க்கின்றோம். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், எப்படி ஒரு மனிதன் சிறுநீரை கழிக்க வேண்டும்? ஏதாச்சும் ஒரு புத்தகத்தில் பார்க்க முடியுமா? குர்ஆனை தவிர, அல்லாஹ்வுடைய தூதருடைய உபதேசங்களை தவிர. அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் சொல்கிறார்கள், நீங்கள் சிறுநீர் கழிக்க வேண்டும் என்று சொன்னால் பொதுவான இடத்தில் நீங்கள் சிறுநீர் கழிக்க கூடாது. மற்றவர்களுக்கு பாதிப்பு ஏற்படக்கூடிய, அவர்கள் நடந்து செல்லக்கூடிய அந்த பாதையில் நீங்கள் சிறுநீர் கழிக்க கூடாது. அதுக்கென்று ஒரு மறைவான இடம் இருக்க வேண்டும், ஒதுக்குப்புறத்தில் ஒரு இடம் இருக்க வேண்டும். அந்த இடத்தில் நீங்கள் சிறுநீரை கழிக்க வேண்டும். அப்படி கழிக்கக்கூடிய நீங்கள் அந்த சிறுநீரையும் எப்படி கழிக்க வேண்டும் என்று சொன்னால் அமர்ந்து கழிக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் 1400 வருடங்களுக்கு முன்பாக மக்களுடைய, மனிதர்களுடைய ஆரோக்கியத்தைக்காக சொல்லப்பட்ட அந்த ஒரு பாடத்தை இன்றைக்கு மருத்துவர்கள், ஆய்வாளர்கள் அதை ஆய்வு செய்து சொல்கிறார்கள். மனிதனுடைய உடல் ஆரோக்கியத்திற்காக அவர் சிறுநீர் கழிக்கும் பொழுது அமர்ந்து சிறுநீர் கழித்தால் தான் முழுமையான சிறுநீர் அவர்கள் கழிக்க முடியும், அதில் அவருடைய ஆரோக்கியம் இருக்கிறது. நின்று ஒரு மருத்துவர் ஆய்வு செய்து சொல்கிறார், இஸ்லாம் சொன்னதுதான் சரி.
1400 ஆண்டுகளுக்கு முன்பாக நபிகளார் சொல்லக்கூடிய இந்த பாடம், இந்த உபதேசம் தான் சரி என்று சொல்லி இன்றைக்கு ஆய்வுகள் சொல்லக்கூடியதை பார்க்கிறோம். சிறுநீர் கழித்து விட்டு அப்படியே சென்று விடலாமா? இன்றைக்கு பாருங்களேன், 20,000 30,000 சொல்லி ட்ரெஸ் வாங்குவாங்க. அது ஒரு பெரிய கௌரவமாக போட்டு செல்வார்கள். அவர்களுக்கு சிறுநீர் வந்தால் அந்த ஆடையை அணிந்து கொண்டு அப்படியே சிறுநீரை கழிப்பாங்க. கழித்து விட்டு அப்படியே சென்று கொண்டே இருப்பாங்க. அவ்வளவு விலை உயர்ந்த பொருட்களை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து வாங்கிய அந்த ஆடையின் மீது சிறுநீருடைய துளிகள் பட்டிருக்கும், எதையும் கவனிக்க மாட்டாங்க. ஆனால் இஸ்லாம் சொல்கிறது, நீங்கள் சிறுநீர் கழிக்கக்கூடிய நேரத்தில் மிக கவனமாக நீங்கள் இதை கழிக்க வேண்டும். ஏன் என்று சொன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளை மண்ணறையில் உங்களுக்கு அதற்கான வேதனையை வழங்குவான். நாம் அசால்ட்டா நினைச்சிட்டு இருக்கோம், சிறுநீருடைய துளிகள் தானே, அல்லாஹ் இதெல்லாம் பார்க்க போறானா, அல்லாஹ் இதற்கெல்லாம் தண்டனை கொடுக்க போறானா? அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் சொல்கிறார்கள், ஆம், அந்த துளிகள் உங்களுடைய ஆடையில் பட்டுவிட்டது, அதை நீங்கள் தூய்மைப்படுத்தவில்லை என்று சொன்னால், அதை நீங்கள் சுத்தப்படுத்தவில்லை என்று சொன்னால், நாளை உங்களுக்கு மண்ணறையிலும் மறுமையிலும் இதற்கான தண்டனை இருக்கின்றது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் ஒரு பாதை வழியாக நடந்து சென்று கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இரண்டு கபர்களை பார்க்கிறாங்க ரசூலுல்லாஹ். இரண்டு கபர்கள் இருக்கின்றது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த கபர்களில் இருக்கக்கூடிய அந்த ஜனாசாக்கள் படக்கூடிய வேதனைகள் அல்லாஹ்வுடைய தூதருக்கு எடுத்து காட்டுறோம். ரசூலுல்லாஹ் போயிட்டே இருக்காங்க. அந்த கபரை தாண்டக்கூடிய நேரத்தில் அப்படியே நின்னுறாங்க. என்னன்னு பார்த்தா அந்த இரண்டு கபர்களில் இருக்கக்கூடியவர்கள் வேதனையில் துடித்துக் கொண்டிருக்கிறாங்க. அந்த வேதனை எதற்காக சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஒரு கபரை காண்பிச்சு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இந்த கபர்ல இருக்கக்கூடியவர் வேதனைப்படுகிறார். எதற்காக தெரியுமா? இவர் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது மற்றவர்களை பற்றி கோல் சொல்லக்கூடியவராக இருந்தார், புறம் பேசுவார். நம்ம கிட்ட இருந்து வந்தா ஒருத்தர் நல்லா பேசுவார்ல, பேசிட்டு அடுத்தவங்க கிட்ட போனா நம்மளை பத்தி குறை சொல்வார், அங்கிருந்து இங்க வரும்போது அவரை பத்தி குறை சொல்வார். இந்த பண்பு நல்ல பண்பா என்று பார்த்தால் நிச்சயமாக இல்லை. நமக்கு மண்ணறையிலும் மறுமையிலும் நமக்கு மிகப்பெரிய ஒரு இழிவை தரக்கூடிய, வேதனை தரக்கூடிய செயல். அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் சொல்கிறார்கள், இந்த மண்ணறையில் வேதனைப்படக்கூடிய இந்த மனிதன் கோல் சொல்லக்கூடிய அந்த நிலையிலே மரணித்து விட்டான். அந்த செயலுக்காக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மண்ணறையிலே வேதனை தருகின்றான். அடுத்த ஒரு கபரை பார்த்து அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள், இவர் ஏன் வேதனைப்படுகிறார் தெரியுமா? அல்லாஹ் இந்த மண்ணறையில் இவருக்கு கொடுக்கப்பட்ட வழங்கப்பட்ட இந்த வேதனை எதற்காக என்று சொன்னால், இந்த உலகத்தில் அவர் வாழும் பொழுது சிறுநீர் கழிக்கக்கூடிய நேரத்தில் அந்த சிறுநீருடைய துளியிலும் அதை சுத்தப்படுத்தாமல் அப்படியே தன்னுடைய செயல்களை, அப்படியே அவருடைய வாழ்க்கை வாழ்ந்தார். அந்த ஒரு பாவத்திற்காக, அந்த ஒரு தவறுக்காக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த மண்ணறையில் அவருக்கு இது போன்ற வேதனையை தருகின்றான்.
அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இதை பற்றி நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம், யோசிக்கணும். நம்மிலே நிறைய பேர் எப்படி யோசிக்கிறோம், இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா, இதெல்லாம் ஒரு தவறா, இதெல்லாம் ஒரு குற்றமா என்று யோசிக்கக்கூடிய, அதன்படி செயல்படக்கூடிய மக்களை நாம பார்க்கிறோம். அப்ப அவ்வளவு தூய்மையை பற்றி உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் எவ்வாறு தூய்மையை கடைபிடிக்க வேண்டும் என்கின்ற பாடத்தை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்நாளிலே ஏராளமான உபதேசங்களை இந்த இஸ்லாமிய சமூகத்திற்கு, ஏன் இந்த உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து மக்களுக்கும் வழங்கியிருக்கிறார்கள். அப்படி வழங்கப்பட்ட அந்த ஒவ்வொரு செயல்களையும் நாம் அறிந்து கொண்டால்தான், அறிந்து கொண்டு அதன்படி நாம் வாழ்ந்தால் மட்டும்தான் அல்லாஹ் நமக்கு அழைக்கக்கூடிய அந்த அழைப்புக்கேற்ற வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கையாக இருக்கும். உலகத்தில் நாம முழுமையாக இஸ்லாத்துல வந்துட்டோம். அதற்கான அடையாளம் என்னவென்று சொன்னால், ஐவேளை தொழுது கொண்டிருக்கிறோம், ரமலானுடைய மாதத்திலே நோன்பு வைத்துக் கொண்டிருக்கிறோம், ஜகாத்து நாம் கொடுத்து விடுகிறோம், ஹஜ்ஜுக்கு நாம் செல்கின்றோம், இதுதானே இஸ்லாத்தை முழுமையாக கடைபிடிப்பது என்று நாம் நினைப்போம் என்று சொன்னால், அன்புக்குரியவர்களே, இது ஒரு பாகம்தான், இது முழுமையாக இஸ்லாத்தில் நுழைவது அல்ல. அல்லாஹ் விரும்பக்கூடிய அந்த அடிப்படையில் நாம் நுழைந்து வாழ வேண்டும் என்று சொன்னால், இந்த வணக்கங்களை தாண்டி எப்படியெல்லாம் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களும் இந்த உலகத்தில் நம்மை வாழச் சொல்கின்றாரோ அதன்படி அனைத்தையும் அறிந்து கொண்டு நாம் வாழக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் தூய்மையை பற்றி பேசும் பொழுது சொல்கிறார்கள், ஈமானில் பாதி அது என்று சொல்கிறார்கள். நாம் என்ன நினைச்சிட்டு இருக்கோம், 5 வேளை தொழுதுட்டா போதுங்க, ரமலானுடைய மாதத்துல நோன்பு வச்சுட்டா போதும், ஜகாத்து, ஹஜ் இது போன்ற வணக்க வழிபாடுகள் செய்து முடித்து விட்டால் இதுவே போதுமானது, முழுமைப்படுத்தி விட்டோம் என்று நினைக்கின்றோம். ஆனால் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஈமானுடைய பாதி எதுவென்று சொன்னால் ஈமானுடைய பாதி தூய்மை என்று சொல்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நாம் இரவு நேரத்தில் தூங்கும் பொழுது நம்மை சுத்தமாக தூய்மைப்படுத்திக் கொண்டு நாம் படுக்க வேண்டும். எத்தனை பேர் கடைபிடிக்கிறோம் யோசிச்சு பாருங்களேன். ரசூலுல்லாஹ் அழகா சொல்றாங்க, தூங்க போகக்கூடிய நேரத்துல ஒழு செஞ்சு தூங்குங்க. ஆனா இன்றைக்கு நம்முடைய நிலைமை என்ன? இரவு நேரத்துல தூங்கக்கூடிய நேரத்துல ஒழு பண்ணணுமா? முஸ்லிம்கள் கேட்கக்கூடியது பலருக்கு தெரியவே தெரியாது. என்னங்க சொல்றீங்க, தொழக்கூடிய நேரத்துல தொழுகைக்கு போகணுமா, ஒழு செய்யலாம், அது நமக்கு கடமை. ஒழு செய்யாம போய் தொழுதால் அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது, அதெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். சரி, நோன்பு திறக்க போறோம், ஒழு செய்யலாம் அப்படின்னு சொல்லி இதற்கெல்லாம் சொல்லக்கூடியவர்களும் இரவு நேரத்தில் நாம் தூங்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ்வை வணங்கிவிட்டு அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்துவிட்டு ஒழு செய்து நாம் படுக்க வேண்டும், தூங்க வேண்டும், துவா செய்து படுக்க வேண்டும் என்கின்ற இந்த இஸ்லாம் சொல்லக்கூடிய பாடத்தை இன்றைக்கு பெரும்பான்மையானவர்கள் அறிந்து கொள்ளாமலே வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. நபிகளார் சொல்கிறார்கள், தூங்கி முடிச்சிட்டீங்களா, காலையில எழுந்த உடனே நீங்க போய் ஒரு மக்கில தண்ணி இருக்கு, அப்படியே தண்ணியில கையை விட்டுறாதீங்கன்றாங்க. இஸ்லாம் எப்படி எல்லாம் பாடம் கத்துக் கொடுப்பாருங்க.
யோசிச்சு பாருங்களேன், இரவு நேரத்துல உங்களை அறியாமலே உங்களுடைய கைகள் தேவையில்லாத இடத்துல பட்டிருக்கும், தரையில பட்டிருக்கும், அழுக்கு இருக்கக்கூடிய இடத்துல பட்டிருக்கும். அதனால நீங்க காலையில ஏஞ்ச உடனே அப்படியே போய் கையை விட்டுறக்கூடாது. அதுல தண்ணி எடுத்து ஒரு கையை சுத்தம் பண்ணிட்டு அடுத்ததாகத்தான் நீங்கள் அந்த குளத்திலேயோ மற்ற தண்ணீர் இருக்கக்கூடிய இடத்துல கையை விடணும். இஸ்லாம் சொல்லக்கூடிய பாடம். ஒவ்வொரு நேரத்திலும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள், உங்களுடைய வாயை நீங்கள் சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும், உங்களுடைய வயிறை நீங்கள் சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். உங்களுடைய ஆரோக்கியத்திற்காக இதைவிட ஒரு பெரிய விஷயம் எதுவுமே கிடையாது. நாம யோசிச்சு பாருங்களேன், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், என் சமுதாய மக்களுக்கு இது கடினமாக கஷ்டமாக இருக்கும் என்பதற்காக தான் நான் கட்டளையிடவில்லை. இது கடினமாக இல்லாமல் இருக்கும் என்று சொன்னால் நான் கட்டளையிட்டிருப்பேன். என்னது? ஒவ்வொரு நேரத்திலும் ஒழு செய்யக்கூடிய நேரத்தில் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இது கஷ்டமாக இல்லாமல் இருந்திருந்தால் ஒவ்வொரு ஒழுவிலும் மிஸ்வாக் எடுத்து நீங்க பல்ல தேய்ச்சி சுத்தம் பண்ணணும்னு சொல்லியிருப்பேன். ரசூலுல்லாஹ்வுடைய வார்த்தை இது. அப்ப ரசூலுல்லாஹ் கட்டளையிடல, ஆனால் தன்னுடைய வாழ்நாளிலே இதை செய்தார்கள். இன்றைக்கு நாம செய்யறோமா? ஒவ்வொரு ஒழுவுல விடுங்க, நமக்கு கட்டளை இடல, அதனால செய்ய வேண்டும் என்ற அவசியம் 100% கிடையாது. ஆனால் செய்தால் சிறந்தது. அதையும் தாண்டி நமக்கென்று ஒரு கடமை இருக்கின்றது. காலை தூங்கி முழிச்சோம் அல்லது தூங்க போறோம், அந்த நேரத்துல இந்த வாயை நம்ம சுத்தம் பண்றோமா? யோசிச்சு பாருங்களேன். காலையில ஏஞ்ச உடனே பல்ல தேய்ச்சி நம்ம வாயை நம்முடைய முகத்தை தூய்மைப்படுத்துவதற்கு முன்பாகவே பலருடைய பழக்கம் எப்படி இருக்கு? பெட் காஃபி வந்தா அதை குடிச்சு தான் ஏஞ்சி பாரு. படுத்த படுக்கையில டீயோ காஃபியோ கொடுக்கணும், அது அப்படியே அந்த ஊத்த வாயில சாப்பிட்டுக்கிட்டு அந்த இருக்கக்கூடிய கிருமிகள்லாம் உள்ள அனுப்பிட்டு அதுக்கப்புறமா தான் போய் பல்ல தேய். மார்க்கம் இதை ஏற்றுக்கொள்ளுமா? இஸ்லாம் சொல்லக்கூடிய பாடம் போதனை இதுதானா நமக்கு? உங்களுடைய வாய்களை உங்களுடைய வயிற்றுகளை சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லக்கூடிய இஸ்லாம் இது எப்படி அனுமதிக்கும்? அப்ப இந்த நிலையில் தான் இன்றைக்கு பெரும்பான்மையான முஸ்லிம்கள் வாழக்கூடியதை பார்க்கிறோம். அப்ப தூய்மை என்பது இந்த மார்க்கம் நமக்கு கற்றுத்தந்த மிகப்பெரிய ஒரு பாடம் இது. நாம் அல்லாஹ்வை வணங்க வேண்டும். கடமையான தொழுகைக்கு இன்றைக்கு அமர்ந்து கொண்டிருக்கிறோமே, இந்த தொழுகைக்கு பள்ளிவாசலுக்குள் நுழையக்கூடிய அதற்கு முன்பாக நாம் செய்யக்கூடிய முக்கியமான வேலை என்ன? ஒழு செய்யணும். ஒழு செய்யாம வந்து தொழுதால் அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படுமா? இந்த மார்க்கம் தூய்மை எப்படி கடைபிடிக்க சொல்கின்றது பாருங்க. கடமையாக்கப்பட்ட அந்த தொழுகையை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னாலும், அந்த தொழுகை அல்லாஹ்விடத்தில் போய் சேர வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் அந்த தொழுகைக்கு முன்னால் உங்களுடைய கைகளை, முகங்களை, வாய்களை அனைத்தையும் நீங்கள் சுத்தம் செய்து கொள்ள வேண்டும் ஒழுவின் மூலமாக.
அல்லாஹ் அதுல நமக்கு நன்மை வச்சிருக்கிறான். ஒவ்வொரு செயலிலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு நன்மை வைத்திருக்கிறான். எல்லாத்தையும் செய்யக்கூடிய நாம இதை செய்யவில்லை என்று சொன்னால் நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்தில் நாம என்ன பதில் சொல்ல முடியும்? அல்லாஹ் இதற்கெல்லாம் நமக்கு கேள்வியை வைத்திருக்கின்றான். இதை நாம் விரும்பக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நம்மை நாமே தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும். நம்முடைய வீடுகளை நாம் தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய அலுவலகங்களை நாம் தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும். நம்மை சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து இடத்தையும் நாம் தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும். இஸ்லாம் நமக்கு சொல்கின்றது. அல்லாஹ் சொல்லக்கூடிய கடமைகளை கடைபிடிக்கக்கூடிய முஸ்லிம் தான் என்று நம்மை நாமே பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அல்லாஹ் சொல்கின்றான், எப்ப நீ பாதியாக வந்திருக்க, இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்ட அவ்வளவுதான், ஆனால் முழுமையா நீ வரல. உதுகுலு ஃபி சில்மி காஃபா, வா முழுமையா வா, முழுமையா வா என்று சொன்னால் நம்மை அல்லாஹ் வரவேற்கிறான், அழைக்கின்றான் என்று சொன்னால் இதை அனைத்தையும் நாம் அறிந்து கொண்டு முழுமையாக கடைபிடிக்கக்கூடிய முஸ்லிம்களாக இருக்க வேண்டும். இதையெல்லாம் நாம் விரும்பக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஆக கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு இத்தகைய பாடங்களை நமக்கு வழங்கியிருக்கின்றான் என்று சொன்னால் இந்த பாடங்களை நாம் ரொம்ப சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாமல் இதையெல்லாம் கவனத்தில் வைத்து ஒவ்வொரு நாளும் எப்படி அல்லாஹ்வை வணங்கக்கூடிய அந்த செயல்களை நாம் செய்கின்றோமோ அதுபோன்று இந்த செயல்களையும் நாம் ஒவ்வொரு நாளும் நாம் கடைபிடித்து நம்மோடு இருக்கக்கூடிய நம் வீட்டில் நம்முடைய குடும்பத்தார், நம்முடைய பிள்ளைகள் அவர்களுக்கும் நாம் எடுத்துச் சொல்லி இதையெல்லாம் நாம் செய்து இதன் மூலமாக இறைவன் நமக்கு தரக்கூடிய நன்மைகளை முழுமையாக பெறக்கூடிய நன்மக்களாக நாம் மாறிவிட வேண்டும். அப்படிப்பட்ட அந்த செயல்களோடு இந்த உலகத்தில் நாம் வாழ்வோம் என்று சொன்னால் நிச்சயமாக நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு இந்த காரியங்களுக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நன்மையை வாரி வழங்கக்கூடியவனாக இருக்கின்றான். இந்த நன்மைகளை அல்லாஹ்விடத்தில் பெற்றுவிட்டு நாளை மறுமையில் சுவனத்திற்கு செல்லக்கூடிய நன்மக்களாக வல்ல இறைவன் உங்களையும் என்னையும் ஆக்கி வைப்பானாக என்று கூறி முதல் உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر.